கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அடிமைத்தனத்தை ஒழிக்கும் சட்டத்திலே கையெழுத்திடுவதற்காக ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் அவர்களுடைய டேபிளிலே எடுத்து வைத்தார்கள். அவர் அதை படித்து பார்த்து கையெழுத்திடுவதற்கு தயங்கியவாறு தன்னுடைய பேனாவை வைத்து விட்டார். உடனே அருகில் இருந்த அவருடைய பிஏ கேட்டார், ஏன் இந்த சட்டத்திலே கையெழுத்திட தயங்குகிறீர்கள் என்று சொல்லி கேட்டார். அப்பொழுது அவர் சொன்னார், இந்த சட்டத்தில் கையெழுத்திடுவதன் மூலமாக அடிமையாக இருக்கும் ஆயிரம் ஆயிரம் பேர் விடுதலை ஆவார்கள், மிகப்பெரிய சமூக மாறுதல் உண்டாகும். ஆனால் இதற்கான புகழ் எல்லாம் என்னை வந்து சேரும். இப்பேற்பட்ட புகழ் எனக்கு தேவையா என்று யோசித்து நான் தயங்குகிறேன் என்று சொன்னார். பிறகு என்ன நினைத்தாரோ சட்டென்று பேனாவை எடுத்து அந்த சட்டத்திலே கையெழுத்திட்டு விட்டார். உடனே பிஏ கேட்டார், இப்பொழுது ஏன் திடீரென்று பேனாவை எடுத்து கையெழுத்திட்டீர்கள் என்று சொல்லி கேட்டார். நான் கையெழுத்து விடாவிட்டால் என்னை எதிர்த்து பேசுகிறவர்கள் எல்லாம் ஆபிரகாம் லிங்கனே அடிமைத்தனத்தை ஒழிக்கும் சட்டத்திலே கையெழுத்திடுவதற்கு தயங்கினார் அல்லவா, அதனால் தான் நாங்கள் இவ்வளவு நாளும் ஏற்றாமல் வைத்திருந்தோம். அவருக்கே அந்த தயக்கம் இருக்கிறது. அவர் பேசுவது வேறு, செய்வது வேறு, எனவேதான் அதில் கையெழுத்திடாமல் விட்டுவிட்டார் என்று சொல்லி பேசுவார்கள். அதை நினைத்தேன். அதனால் தான் நான் அவர்களுக்காக கண்டிப்பாக இந்த சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி நான் உடனடியாக கையெழுத்திட்டேன் என்று சொன்னார். நாம் இந்த உலகத்திலே நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழும் போதும் சத்துருக்கள் கர்த்தருடைய நாமத்தை தூசிக்க கூடாதே என்று சொல்லி சில செயல்களை நாம் செய்தே ஆக வேண்டும். அவர்களுக்கு முன்பாக நாம் சாட்சியாய் வாழ்ந்தே ஆக வேண்டும். ஒருவேளை நமக்கு புகழ்ச்சிக்காகவோ நாம் பாராட்டப்படுவோம் என்றோ அல்ல, சத்துருக்கள் கர்த்தருடைய நாமத்தை தூசிக்க கூடாது என்பதற்காக நாம் சிறந்த செயல்களை தயக்கமின்றி செய்ய வேண்டும். ஒன்னு பேதுரு மூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், கிறிஸ்துவுக்கேற்ற உங்கள் நல்ல நடக்கையை தூசிக்கிறவர்கள் உங்களை அக்கிரமக்காரர் என்று உங்களுக்கு விரோதமாய் சொல்லுகிற விஷயத்தில் வெட்கப்படும்படி நல் மனச்சாட்சி உடையவர்களாயிருங்கள். நாம் கர்த்தருக்கேற்ற நல் நடக்கை உள்ளவர்களை பலர் தூசிப்பார்கள். தூசித்தாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு சாட்சியாக நல் நடக்கை உள்ளவர்களாய் நான் இருக்க வேண்டும். கர்த்தரே நாம மட்டும் தூசிக்கப்படக்கூடாது. நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாம் செயலாற்ற வேண்டும். பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், நீங்கள் ஒரே ஆவியிலே உறுதியாய் நின்று ஒரே ஆத்மாவிலே சுவிசேஷ விசுவாசத்திற்காக கூட போராடி எதிர்க்கிறவர்களால் ஒன்றும் அருளாதிருக்கிறீர்கள் என்று உங்களை குறித்து நான் கேள்விப்படும்படி எவ்விதத்திலும் நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு பாத்திரவான்களாக மாத்திரம் நடந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய சுவிசேஷத்துக்கு பாத்திரவான்களாய் நாம் நடந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனைகளையும் செயல்களையும் கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.